வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சவிற்கு பொருத்தமான வீடு தேடும் அரசாங்கம். புதிய அரசியலமைப்பிற்கு தற்போது அவசியமில்லை, அனுரா அரசு அதிரடி அறிவிப்பு. தையிட்டி விகாரை குறித்து அர்ச்சுனாவின் கருத்து, முரளிதரன் கடும் எதிர்ப்பு. ஜேவிபி தலைமையகத்தில் இடம்பெற்ற முக்கிய சந்திப்பு. பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கை குறித்து கவனம் செலுத்தும் ஐக்கிய நாடுகள். இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுரா அரசின் மீது குற்றச்சாட்டுக்களை அடுக்கும் என்பி ஆதரவாளர்கள். காட்டிக் கொடுத்த வைத்தியர் சத்தியமூர்த்தி சபையில் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா எம்பி. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு பொருத்தமான வீடு ஒன்றை தேடி வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் வயதுக்கு பொருத்தமான வகையில் இரண்டு பேருக்கு பயன்பாட்டுக்கு தேவையான சதுர அடிகளை கொண்ட வீடு ஒன்றை அரசாங்கம் தேடி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடிதம் ஒன்றை அனுப்பினால் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என மஹிந்த கூறுவது அவ்வாறான கடிதம் அனுப்பினால் செல்ல நேரிடும் என்பதை அறிந்து கொண்டேயாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் வரையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியதில்லை எனவும் மக்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க முடியும் எனவும் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பை அவசரமாக கொண்டு வர வேண்டிய தேவை தற்போது கிடையாது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நேற்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலவரத்துக்கு இணங்க பொருளாதாரத்தை பலப்படுத்தி நாட்டை ஸ்திரப்படுத்துவதே பிரதான விடயமாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இரண்டரை மாதங்கள் தான் ஆகின்றன. எமக்கு பொருளாதார சவாலை நிவர்த்தி செய்ய வேண்டிய பிரதான தேவையுள்ளது. முதலில் நாட்டின் பொருளாதாரத்தை சீரான நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். இதற்கு இன்னும் சில காலங்கள் எடுக்கும். சர்வதேச ரீதியாகவும் சில சவால்கள் காணப்படுகின்றன. எனினும் நேரத்தை இழுத்தடிக்காமல் உரிய காலத்தில் புதிய அரசியலமைப்பை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுப்போம். இப்போதே அனைத்தையும் செய்து குழப்பிக் கொள்ள தேவையில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். யாழில் ஜனாதிபதி பங்கேற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வெளிப்படுத்திய கருத்திற்கு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் இ முரளிதரன் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டியில் காணப்படும் விகாரையை இடிக்க முடியாதென கூறும் அர்ச்சுனா ராமநாதன் பெரிய விழானில் இருப்பதாக கூறும் தனது பத்து ஏக்கர் காணியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பாரா?
வடக்கு கிழக்கில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் காணியற்று காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு அர்ச்சுனாவால் காணியை கொடுக்க முடியுமா? நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மண்டைதீவில் கடற்படை சுவீகரித்துள்ள காணியை மக்களுக்கு முடிந்தால் பெற்றுக் கொடுக்கட்டும். காணி தொடர்பான முழுமையான காணி விவரங்கள் அர்ச்சுனா உட்பட எந்தவித நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமும் கிடையாது. இவர்கள் காணி தொடர்பில் எப்படி சரியான விடயங்களை கொண்டு செல்ல முடியும்? வடமராட்சி கிழக்கில் கோரியலடியில் இருந்து சுண்டிக்குளம் வரை மக்களின் காணிகள் தேசிய பூங்காவாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய பூங்காவில் மக்கள் இருக்க முடியாது, ஆனால் மக்கள் வசிக்கின்றார்கள். காலப்போக்கில் அவர்களை காணியை விட்டு அகற்றுவார்கள். இது தொடர்பான விடயங்களை அர்ச்சுனா முதலில் தேடி அறிந்து பேச வேண்டும். மக்களின் காணி பிரச்சனைகள் எங்கெல்லாம் காணப்படுகின்றது என்பதை அர்ச்சுனா எங்களிடம் கேட்டால் கூட்டிச் சென்று காட்டுவோம். மக்களின் காணி என்று தெரிந்தும் அதை அபகரித்து விகாரைகளை கட்டினார்கள், முகாம்களை அமைத்தார்கள். மக்களின் காணியை அபகரித்து என்ன கட்டினாலும் அதை இடிக்கத்தான் வேண்டும். அதை தவறென கூறும் அர்ச்சுனா முதலில் காணி தொடர்பான முழுமையான ஆவணங்களை தேடி அறிந்து பேச வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய சமூக மற்றும் அரசியல் நிலைமை மற்றும் தூய்மையான இலங்கை திட்டம் குறித்து சுவிட்சர்லாந்திற்கான இலங்கை தூதுவர் சி டி வால்டா மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இடையே ஒரு சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பு நேற்று காலை பத்திரமுல்ல பெலவத்தையில் உள்ள ஜேவிபி தலைமையகத்தில் நடைபெற்றது. வரவிருக்கும் பட்ஜெட்டில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள புதிய பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து நீண்ட விவாதம் நடைபெற்றது. தேசிய நல்லிணக்கம், மனித உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிறுவுதல் குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தின. இந்த நிகழ்வில் சுவிஸ் தூதரகத்தின் முதல் செயலாளர் யஸ்டின் பாய்லட் மற்றும் அரசியல் பிரிவு அதிகாரி திரு கனிஷ்க ரத்னபிரியா ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஜேவிபியின் சர்வதேச பிரிவின் குழு உறுப்பினராக வழக்கறிஞர் மது கல்பனா கட்சியின் சார்பாக கலந்து கொண்டார். சகல பிரதேச சபையூடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்திற்கு விண்ணப்பிப்பதற்கும் விண்ணப்பதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் பிரதமருடனான கேள்வி நேரத்தின் போதும் ஆளும் தரப்பின் உறுப்பினர் டி கே ஜெயசுந்தரம் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே பிரதமர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் பதிலளித்ததாவது, ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதற்கமைய சகல பிரதேச சபைகளூடாக நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு நிகழ்நிலை முறைமை ஊடாக விண்ணப்பம் செய்வதற்கும் பிரதேச சபைகளூடாக நிவாரண நிதியை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய கணனி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரச உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் நிதியத்தின் தலைவராக ஜனாதிபதியும் நிர்வாக சபையின் உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. இதனை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியவர்கள் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுக் கொள்ளவில்லை. ஆகவே இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என கூறியுள்ளார். இலங்கையின் தற்போதைய மற்றும் எதிர்கொள்ளப்படும் சவால்களுக்கான தீர்வுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையும் இலங்கையும் விவாதித்துள்ளன. இது தொடர்பில் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் பிரதமர் ஹரணி அமரசூரியவை அலரி மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். சுகாதாரம், கல்வி, விவசாயம், காலநிலை மாற்றம், அமைதி கட்டமைத்தல் மற்றும் பாலின சமத்துவம் உள்ளிட்ட ஒன்பது முக்கிய துறைகளிலும் இதன்போது கருத்தாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஜனநாயக நிர்வாகத்தை வலுப்படுத்துவதில் அரசியலில் வேட்பாளர்களாக மட்டுமல்லாமல் செயலில் வாக்காளர்களாகவும் பெண்களின் அதிக பிரதிநிதித்துவத்தின் அவசியத்தை இரண்டு தரப்பினரும் இதன்போது ஏற்றுக்கொண்டனர். அரசு நிறுவனங்களின் சின்னங்களை பயன்படுத்தி போலியான வேலை வெற்றிட தகவல்களை சமூக ஊடகங்களில் பரப்பி தனிப்பட்ட தரவுகளை திருடும் மோசடி குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் சின்னங்களை பயன்படுத்தி மோசடியான விளம்பரம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. விளம்பரங்களை வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வெளியிடப்பட்டதாகவும் அது ஒரு போலியான விளம்பரம் எனவும் இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் சமீபத்திய நாட்களில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சின்னங்களை பயன்படுத்தி இதேபோன்ற வேலை வெற்றிட விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசின் சின்னங்களை பயன்படுத்தி வெளியிடப்படும் போலி விளம்பரங்களுக்கு இவ்வாறு பதிலளிப்பது பொருத்தமற்றது என சாருக தமனுபல குறிப்பிட்டுள்ளார். போலி வலைதளங்கள் பெரும்பாலும் உங்கள் தேசிய அடையாள அட்டையின் நகல்கள், கடவுச்சீட்டின் நகல்கள் மற்றும் பிறப்புச் சான்றிதழ்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திருடுவதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எந்த சூழ்நிலையிலும் அத்தகைய வலைத்தளங்களை பார்வையிட்டு உங்கள் தனிப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடாது என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசாங்கம் தொழிற்சங்கங்களுக்கு அஞ்சுவதாகவும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றது என்றும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக்க உதவி செய்தவர்களே குற்றச்சாட்டுக்களை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். சுங்கத்திலிருந்து சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் எங்களை குற்றம் சாட்டாமல் இதனை வெளிப்படுத்திய சுங்க தொழிற்சங்க தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும். சுங்க தொழிற்சங்க கூட்டணி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றது. அதில் சுங்க பணிப்பாளர் நாயகம் சுங்க கொள்கலன் விடுவிப்பு ஒழுங்கு விதிகளுக்கு முரணாக செயல்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் சுங்கத்திலிருந்து கட்டாயமாக பரீட்சிக்க வேண்டுமென சுங்க முகாமைத்துவ பிரிவால் அடையாளம் காணப்பட்டு சிவப்பு அட்டை ஒட்டப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜி ஜே சஞ்சீவ கையெழுத்திட்டு கடிதத்தை அனுப்பியுள்ளார். சுங்கத்திலிருந்து முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரீட்சிக்கப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் நாங்கள் பொய் தெரிவிப்பதாக அமைச்சர் தெரிவிக்கின்றார். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் தெரிவிக்கவில்லை. சுங்க அதிகாரிகளின் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தெரிவித்திருப்பது பொய் என்றால் அவரை கைது செய்து விசாரணை செய்யுங்கள், அதனை விடுத்து எங்களை குற்றம் சாட்ட வேண்டாம் என்றார். புதுமாத்தளன் வைத்தியசாலையில் விடுதலை புலிகள் சொல்லப்பட்டு தான் அவ்வளவு கொலைகள் இடம்பெற்றதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி சி என் என் தொலைக்காட்சிக்கு இரண்டாயிரத்து ஒன்பதில் பேட்டியளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அத்துடன் என்னுடைய தந்தை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையில் கால் வெட்டப்பட்டு காயமடைந்த நிலையில் திருகோணமலைக்கு கொண்டுவரப்பட்டு பதவியா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கையின் சுகாதாரத்துறையில் உள்ள குறைபாடுகள் குறித்து நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நடக்கவில்லை, அங்கே எமது உறவுகள் இறக்கவில்லை என சொன்னதற்கு பரிது பரிகாரமாக கடந்த கால அரசாங்கம் வாரிய சான்றிதழின்றி அமைச்சரவையில் அனுமதி பெற்று வாரிய சான்றிதழை வழங்கிவிட்டு வைத்தியர் சத்தியமூர்த்தியை பணியில் அமர்த்தியுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வெளிநாடுகளில் புலம்பெயர் உறவுகள் கோடிக்கணக்கில் பணம் அனுப்பியுள்ளனர். இதில் ஏதாவது ஒரு கணக்கு சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று கேட்டுக்கொள்கின்றேன். வைத்தியர் சத்தியமூர்த்தி தான் ஒரு கண் வைத்தியசாலை கட்டவுள்ளதாகவும் அதற்கு பணம் அனுப்புமாறு புலம்பெயர் உறவுகளிடம் கோரியுள்ளார். இந்த விடயம் சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா? அதாவது வெளிநாட்டிலே கருப்பு பணமாக உள்ள எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸிலிருந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடனும் சேர்ந்து சுகாதார அமைச்சர் மறுபடியும் டீல் போட்டுள்ளார். திருடரை பிடிப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது திருடரை பாதுகாக்கின்றது. தங்கமுத்து சத்தியமூர்த்தி வெளிநாட்டிலிருந்து எவ்வளவு பணத்தை பெற்றுக் கொள்கின்றார் என்பதை கண்டுபிடிக்க முடிந்தால் நான் மீண்டும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன் என தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை, ரத்தினபுரி, அம்பாறை, மாத்தளை மற்றும் பதுளை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் பெய்யக்கூடிய சிறிதளவான மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு நீடிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு உடல்நல பிரச்சனைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.